சாப்பிட்றதாலேயோ அசைவம் சாப்பிட்றதாலேயோ உயர்ந்தவங்கன்னு சொல்லிட முடியாது.
ம்.
உயர்ந்தவங்க யாருன்னா அசைவம் சாப்பிட்டாலும் சைவம் சாப்பிட்டாலும் தூய்மையாக இருக்கிறவங்க தான் உயர்ந்தவங்க. அந்த தூய்மையாக இருக்கிறதுல அசைவம் சாப்பிட்ட அன்னை தெரசா தூய்மையாக இருந்தது.
ம் ம்.
அசைவம் சாப்பிடாமல் ஹிட்லரு கொடூரமாக இருந்தான்.
ஓ.
அப்போது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப் எப்படி கண நினைக்கிறது, ஒருத்தனை எப்படி முடிவு பண்ணுறதுனா அவனுடைய செயலை வச்சு தான் முடிவு பண்ணணுமே தவிர அவன் உணவை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அது தவறாக போயிடும் இல்லையா?
ஆ.
சொந்த சிவபெருமானுக்கு சீராளன்ற ஒரு கதையில் தன்னுடைய பிள்ளையை வெட்டி கறி சமைச்சு ஈஸ்வரனுக்கு வைக்கிறார்.
ம். ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அப்போ அசைவம் தானே அது.
ஆமா.
ஆனால் அசைவமா சைவமான யோசிக்கல அவர். மனம் தூய்மையாக இருந்தது. கடவுள் கேட்டார், செய்துட்டேன்.
சிறப்பு
அப்போது மனம்தான் தூய்மையாக இருக்கணுமே தவிர அவன் உணவு சாப்பிட்றதால அவன் தூய்மையானவன், அசைவம் சாப்பிட்றதால கொடூரமானவன்லாம் கணக்கு போட முடியாது. மனசை சீர்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சிறப்பு.
சொல்லுமா.
சுவாமி, சித்தர்கள்னு சொல்கிறோம், யோகிகள் சொல்கிறோம், ஞானிகள் சொல்கிறோம், முனிவர்கள் சொல்கிறோம்.
சரி, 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 சரி.
ஸோ இவர்களுக்குள்ள என்ன வேறுபாடு, என்ன ஒற்றுமை?
ஞானிகள் மனிதர்களோடு உறவாடிக்குன்னு ஞானத்தை சொல்லி கொடுத்தவங்க, அவங்கெல்லாம் ஞானிகள்.
ம். சரி.
இப்போ வள்ளலார் இருந்தார், ரமணர் இருந்தார், ராமகிருஷ்ணர் இருந்தார், விவேகானந்தர் இருந்தார்.
ம். ம். ம்.
விவேகானந்தர் இந்தியாவினுடைய ஆன்மீக சிங்கம். அது விவேகானந்தர்னா சாதாரண ஆள் கிடையாது.
ம். ம்.
ஆன்மீகத்தினுடைய இந்தியாவிலேயே அது சிங்கம்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு சிங்கம் இல்லைன்னா இன்னைக்கு வெளிநாட்டில் இந்து ஆன்மீகமே தெரிஞ்சிருக்காது.
ம் ம் ம்.
இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கிறிஸ்டின் எல்லாம் இன்றைக்கி இந்து மதத்தில் வந்துன்னுக்குறாங்க எல்லாருமே.
ம் ம். ஆமாம்.
இதுக்கு பேஸ் அடிப்படை அவர் தான்.
ம் ம் ம்.
இப்போ என்ன கூட சிங்கப்பூருக்கு ஒரு வாரம் கூப்பிட்டாங்க, மலேசியாவுக்கு ஒரு வாரம் கூப்பிட்டாங்க.
ம். சரி. ம்.
ஒரு வாரம் வந்து போங்க சாமி அப்படின்னு கே கூப்பிட்டாங்க.
ம். ம்.
அங்கே வந்து அந்த ஆர்கனைசேஷன் ஒரு இது விழா நடத்துகிறாங்க, அதில் என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், அப்படி போய் வந்தால் எனக்கு நிறைய பணம் வந்திருக்கும் இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கி டீ கூட துட்டு இல்லாத உட்காந்துங்கிறேன் நான்.
ஆமாம்.
ஆனால் நான் போகல.
ம்.
ஏன்னா நான் காசு கோசம் போகிறது இல்லை. ஆன்மீகம் ஆன்மீகம்ன்றது நல்ல பக்தனுக்கு தேடி வரணும் குருவை.
ம். ம் ம் ம்.
தேடி வந்தால்தான் அவனுக்கு ஆன்மீக பற்று இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
நீ தேடி போய் சொன்னீன்னா அவன் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போய்க்கினே இருப்பான்.
ம் ம்.
அது ஆன்மீகம் தான். சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றா உதவும், ஆனால் உண்மையான ஆன்மீகத்துக்கு அது உதவாது.
ம்.
அதனால் நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நான் யாரையும் தேடி போய் சொல்லிக் கொடுக்கறதில்ல, என்னை தேடி வந்தாலும் சொல்லிக் கொடுப்பேன்.
ம் ம். சிறப்பு
அதனால் நான் ஊர் ஊராக வர்றது இல்லைப்பா, தயவுசெய்து என்னை கூப்பிடாதீங்க அப்படின்ட்டு.
சிறப்பு சிறப்பு.
ஆனால் இன்றைக்கி அத்தனை ஊருலேயும் இன்றைக்கி இந்து மதத்தில் பேச கூப்பிடுறாங்க, மற்ற மதத்திலேருந்து இந்து மதத்துக்கு வந்துன்னு இருக்கிறாங்கன்னா அதுக்கு அடிப்படை பேஸ் விவேகானந்தர்.
ம்.
எத்தனையோ ஞானிகள் இந்தியாவில் இருந்தாங்க, ஆனால் வெளிநாடு கொண்டு போனது விவேகானந்தர் தான்.
சிறப்பு. கரெக்ட்.
விவேகானந்தர்னு ஒருத்தர் இல்லைன்னா வெளிநாட்டில் இந்து ஆன்மீகம் தெரியாது. இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து ஃபாரினர்ஸ் வந்து காஞ்சிபுரம் கோயிலில் பட்டு புடவை கட்டி கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க.
உண்ம, உண்ம, உண்ம.
இதுக்கு அடிப்படை விவேகானந்தர். விவேகானந்தர் சாதாரண ஆள் கிடையாது, பெரிய சிங்கம் அது ஆன்மீகத்தில்.
ஆமா, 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 ஆமா.
ஆனால் அப்படிப்பட்டவங்க இந்த உலகம் ஃபுல்லாக பரவி அவங்களுடைய போதனைகளை பண்ணதுக்கு அவங்கெல்லாம் ஞானிகள்.
ம். ம், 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 ம்.
முனிவர்கள் தனித்து இருந்து அவங்க கடவுளோட வழிபடுறவங்க, ஊருக்குள்ளே வராமல் இருக்கிறது முனிவர்கள்.
ம். ம், ம்.
சித்தர்கள் இறைவனோட கலந்தவங்க அவங்க.
ஓகே.
அவங்க வந்து அழிவே, உடல் அழிவே கிடையாது அவங்களுக்கு. உடலும் உயிரும் ஒன்றாயிட்டு. அதான் காய கல்பம்ன்றாங்களே, அதுதான் காய கல்பம்.
ம், ம்.
இப்போ இருக்கிற மனுஷன்லாம் எவனும் காய கல்பம்லாம் பண்ண முடியாது, எல்லாம் செத்து போவான். காய கல்பம் பண்ணவன் சித்தன்.
ம், ம், ம்.
சித்தன்னா அறிவாளின்னு அர்த்தம்.
ம், ம்.
அவன் வந்து இந்த உலகத்தோட தொடர்பே வச்சுக்கிறது கிடையாது.
ஓ! ஓ! ஓ!
என்ன இந்த உலக மக்களுக்கு தேவையை எழுதி போட்டுட்டு போயிட்டான்.
சிறப்பு.
அதை எடுத்து நீ தேர்ந்தெடுத்து நீ தேடி பிடிக்கணும் அதை.
ம், ம், ம்.
ஆனால் மனுஷன் அதை தொடர்றதில்லை. கேட்டால் எனக்கு புரியலன்றான். எல்லாம் புரிகிற மாதிரி எழுதி வச்சுட்டு போய்க்கிறாங்க.
ம்.
இறைவனை நீ எப்படி அடையணும், உன் மனநிலை எப்படி இருக்கணும் அப்போது அப்படின்லாம் சொல்லிட்டான்.
சிறப்பு.
அவன் சித்தன். இப்படி மூணு பிரிவாக இருக்கிறாங்கம்மா.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. இப்போ யாரா இருந்தாலும் பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு அ, நல்ல கர்மாக்களை செஞ்சுதான் ஞான நிலை அடைய முடியும் ஆ, அப்படின்றோம்.
அப்போ தான், இல்லைன்னா வரவே வராதும்மா.
அப்படின்றப்போ சில பேரை நம்ம பார்க்குறோம் இளம் பருவத்திலேயே ஞானிகள் ஆயிடுறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம்?
காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா?
ம். ஆமா.
ஞான சம்பந்தர் இருந்தார்.
அவரே தான். ம்.
அவருக்கு எட்டு வயசுலேயே ஞானம் வந்துடுச்சு.
ஆமா.
எப்படி வந்தது? அது என்ன, அவர் மட்டும்தான் ஞானி ஆகணும், மற்றவங்களாம் ஆகக்கூடாதா?
அப்படி இல்லை.
கடவுளுக்கு அது இல்லையா விருப்பம்?
ஆ.
எல்லாரும் ஞானி ஆகணும் கடவுளுக்கு விருப்பம் இல்லையா? இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்.
ம். ம்.
ஆனால் உண்மை நிலையை அறியாமல் பேசுகிற விஷயம் அது.
ம். ம், ம்.
அவர் வந்து ஒரு பிறவியில் பல பிறவிகளை தொடர்ந்து வந்து ஒரு பிறவி உச்சத்தில் இருக்கும்போது இறப்பு வந்துடுச்சு.
ம். ஓ! ஓ!
அந்த இறப்பு வந்ததால் அந்த பிறவியில் அவரால் முடிக்க முடியாமல், இறைவனோட கலக்க முடியாமல் போயிடுச்சு.
ஓ!
அதனால் ஒரு தாய் தாப்பனுடைய வயிற்றுல பிறந்து அவர் அந்த ஞான பிறவியே எடுத்ததால் ஞான சம்பந்தர்னே பேராச்சு.
ஓ! ஓ!
தாய் பால் கொடுப்பாளா?
ஆ, ஆ.
பார்வதி வந்து பால் கொடுத்தா இல்லை ஞான சம்பந்தருக்கு?
உண்ம, உண்ம. ஆமா, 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 ஆமா.
அது எல்லா மனுஷனும் கிடைக்குமா? ஏன் அம்மா தானே எல்லாரும் கொடுத்தா என்ன? அம்மா வந்து பால் கொடுக்கல, அவருக்குள்ளே இருந்த அமுது பொங்கிடுச்சு. அதனால் நான் அம்மா பால் கொடுத்த மாதிரி ஆச்சு.
ம், ம், ம்.
அதனால் அந்த உச்ச நிலையிலிருந்து இறந்ததால் அந்த இளமையிலேயே அந்த ஞானம் வந்துடுச்சு, அந்த பாடலில் வந்துடுச்சு இயற்கையாக.
ம், ம், ம். ம்.
அப்படிப்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம். அதனால் அது அதே நிலை எல்லா மனுஷனும் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையை கடவுளே மறந்துட்டு தெரிஞ்சுங்கிறோம்.
ம். ம்.
நம்ம எங்கேயாவது ஒரு சிலையை பார்த்தா சாமி வணக்கம் சாமின்ட்டு போகிறோம். ஆனால் அவங்களுக்கு எந்த நேரமும் இறைவன் அவங்க உள்ளத்தோடு கவர்ந்துட்டவங்க.
உண்ம.
ம்.
அதனால் அவங்க இறைவனோடய கலந்துட்டாங்க.
ம்.
ஆனால் நம்மளால் முடியாத காரணம் நம்மளுடைய ஆசைகள் அதுக்கு தடையாக இருக்குது.
ம்.
அந்த ஆசையை எவன் ஒருத்தன் நீக்கிறானோ அவன் தான் அந்த ஞான பாதைக்கு வர முடியும்.
Very good.
ஆசை இருக்கிற யாரும் வர முடியாதும்மா.
சிறப்பு சிறப்பு.
அதனால தான் சொன்னார் திருமூலர், ரொம்ப அழகாக சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன்னார்.
ம் ம் ம். ம்.
ஏன்னா உலகம்ன்றது ஒரு மாயை.
ம்.
அந்த மாயைன்னு ஒன்று இல்லைன்னா உலக வாழ்வுன்னு ஒன்று இருக்காது இல்லையா?
ம்.
அப்போ மாயை அவசியம் உலகம் இயங்கிறதுக்கு.
ஆமாம். ம் ம்.
ஆனால் கடவுள் தான் ஓணுன்றவனுக்கு மாயை இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது.
ம்.
நீ கடவுளை நான் முடிச்சிட்டேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன்னை மாயை உலகத்தில் வச்சு போட்டுட்டான்றாரு.
ம் ம் ம்.
அதனால் சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை.
ம்.
ஈசங்கிட்ட இருக்கும்போது நீ ஆசை இல்லாத இரு.
ஓ
ஆசையை விட விட, ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள். நீ எவ்வளோ ஆசையை வளர்க்குறியோ துன்பமும் சேர்ந்து கும்பலாக வந்துடும்.
ஓ.
அதனால் சொல்கிறாரு, ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனாரு. அதனால் ஆசையை எவன் ஒருத்தன் அறுக்கிறானோ அவன் தான் இறைப்பாதையில் பயணம் பண்ண முடியும்.
Very good.
ஆசையை வளர்த்தணும், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்னை மதிக்கணும், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்னை சாமி சாமின்னு கும்பிடணும், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என் காலில் விழணும் அப்படின்ற ஆசையை நான் வளர்த்தாவே எனக்கும் கடவுளுக்கும் தொடர்பே இல்லைன்னு அர்த்தமா.
சிறப்பு சிறப்பு. சுவாமி, சில பேர் வந்து ரொம்ப பக்தியா இருப்பாங்க, இறை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, பூஜை புனஸ்காரம் சம்பிரதாயத்தில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சிறப்பாக செய்வாங்க.
சரி சரி சரி,
ஆனாலும் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும்னு நொந்து போவாங்க.
ஆமாம்.
இதுக்கு என்ன சுவாமி காரணம்?
கடவுள் மனிதனை நெருங்க நெருங்க துன்பம் வந்துடும்.
ஓ,
கடவுள் மனிதனை விட்டு விலக விலக இன்பம் வந்துடும்.
பிரமாதம்.
இது அறியாத பேசுவாங்க, நான் இவ்வளோ பக்தி பண்ணுறேங்க, எனக்கு ஏங்க கஷ்டம் வருது, அவர் சாமியே கும்பிட மாட்டாருங்க, அவர் கோடீஸ்வரனாங்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லி நிற்பாங்க.
ஆ ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
எந்த மகானாவது காரில் போனானா?
இல்லை,
எந்த மகானுக்காவது சோறு இருந்ததா?
உண்மையான மகான் யாருக்குமே இல்லை.
இல்லை. ஏன்? கடவுள் நெருங்கிட்டான், அதனால் அவனுக்கு சோறு கிடைக்கல.
பிரமாதம்.
அதனால் எவன் ஒருத்தன் அதிகமாக கஷ்டப்படுறானோ, கடவுள் பக்தியில் கஷ்டப்படுறவன், சாதாரண கஷ்டம் உலக கஷ்டம் வேறு, பக்தியில் நல்ல பக்தி பண்ணி எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ கடவுள் அவனை நெருங்குறான்னு அர்த்தம்.
ம் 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 ம். ஓ ஓ ஓ.
எவன் ஒருத்தன் உலக விஷயத்தில் ஓஹோன்னுக்கிறானோ கடவுள் அவனை விட்டு விலகிட்டான்னு அர்த்தம். இது ரெண்டு புரிஞ்சுதுன்னா தான் உண்மை தெரியும், புரியாத உண்மை தெரியாதும்மா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. சுவாமி, இப்போ ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அகிம்சை அவசியம் அப்படின்னா இந்த பலியெல்லாம் கொடுக்குறோமே அது தேவையா?
ஆ ஆ இதை நான் ஏற்றுக்கிறதே கிடையாதும்மா எப்பவுமே.
ம்.
ஏன்னா இந்த பலி கொடுத்து எப்போவாவது சாமி சாப்பிட்டுதா? எங்கேயாவது எந்த சாமியானா சாப்பிட்டுதா?
இல்லை, நம்ம தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ?
பலி கொடுத்துட்டு நம்ம தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம்.
அப்புறம் நீ வீட்டில் கொடுத்துக்க பலி ஏன் கோயிலாண்ட எடுத்து போய் சாமி பேர் சொல்லி கொடுக்குற?
இது வந்து என்னன்னா இவனுடைய மனசே ஒரு பிரமையை உண்டாக்கிக்கிறது.
ம். ம். ம்.
நான் இந்த வருஷம் நூறு ஆடு வெட்டினேன்னா கோயிலில் மழை வரும், பத்து கோழி அறுத்தேன்னா என் வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு இவனே ஒரு இது ஆக்கிறது.
ம். ஓ. ம். ம்.
கோயிலில் முதல்ல சாமி இல்லை.
ம்.
கோயிலில் சாமி வந்தால் பலி கொடுக்குறவனை கொன்று போடும் சாமி வந்து. டேய், உன் உயிர் மாதிரி தானே அது உயிர், அதை எப்படி கொல்லலாம்? அதுவும் நான் தானே படித்தேன், உன்னையே நான் தானே படித்தேன், நீ எப்படி போய் அதை வெட்டலாம்? சாமி கொண்டு போடும்.
உண்மை உண்மை.
இல்லை, சாமி இல்லையாங்க. அதனால இவன் இஷ்டத்துக்கு வெட்டுறான், இவன் இஷ்டத்துக்கு வீட்டில் போய் சாப்பிட்றான். பத்தாவது இதுக்கு தோரணம் போட்டு வச்சுக்கிறான், காய வச்சு வேற வச்சுக்கிறான்.
உடம்பு ஃபுல்லாக இருக்குது, கரண்ட்டு இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது.
ஆமா, எல்லா இடமும் தானே உயிர்.
ஆனால் சப்ளைன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடம் எது?
ஆ, மூலாதாரம் மூலாதாரம்
மூலாதாரம் இல்லை, இந்த ஆக்ஞை சக்கரம்.
ஆக்னி.
அங்கே இருந்து தான் நம்ம மனசும் நம்ம உயிரும் நின்று விளையாடுது. அங்கே நிற்கும் போது மட்டும்தான் நாம் விழிப்பு நிலையில் இங்கே நின்று வேலை செய்ய முடியும். அப்போ தூக்கத்தில் என்ன சாமி நடக்குதுன்னா, இங்கே நின்ன உயிரும் இங்கே நின்ன மனசும் அப்படியே இறங்கி மூலாதாரம் போய் உக்காந்துரும். தூக்கத்தில் அதான் நடக்குது. மனம் உயிரானது அங்கே போய் நின்னால் மட்டும்தான் நமக்கு தூக்கமே வரும். இங்கே நின்று ஏங்கினே இருந்தால் மனுஷனுக்கு தூக்கமே வராது. அதனால தான் பாடம் தப்பாக பண்ணிட்டா சாமி தூக்கமே வரல சாமி, மண்டையில் ஏதோ ஓடுது சாமி சொல்கிறதுக்கு காரணம்னா, இங்கேருந்து ஏறின ஒரு பொருள் இறங்கத்துக்கு வழி தெரியாமல் அங்கேயே நின்று ஏங்கிட்டே இருக்குது. அப்படி நின்று ஏங்கினா அவன் ஒரு ஒரு நாளும் நரகத்தை தான் அனுபவிக்கணும். தூக்கம் இல்லைன்னா அவன் நரகத்தில் சமம். தூக்கம்தான் ஒரு மனுஷனை நிதானப்படுத்தி வச்சிருக்குது. அப்போது ஏறின பொருளை பத்திரமா இறக்கி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய வித்தை தெரிஞ்சு தான் நம்ம பண்ணணும். எதை ஒன்றா எப்படி ஒன்றா பண்ணலான்னா அதுக்கான விலை அதிகமாக கொடுக்க வேண்டியது வரும். அப்போது புருவ மத்தியில் நின்று வேலை செஞ்சால் நாம் விழிப்பு நிலையில் இருக்கிறோம். இதே உயிரானது இறங்கி கீழே போச்சு, மூலாதாரம் போயிடுச்சுன்னு சொன்னால் நாம் எங்கே இருக்கிறோம்? தூக்க நிலையில் இருக்கிறோம். அதுதான் விஷயம்.
கனவு அடிப்படையில் கனவு காண்பதால் ஆசை வருகிறதா? ஆசை காண்பதால் நிராசை ஆகிறதா?
ம் வயசு வந்ததுனால மீசை வந்ததா, மீசை வந்ததுனால வயசு வந்ததான்ற மாதிரி இருக்குது. கனவுகள் ஏன் வந்ததுன்னா, ஒரு குழந்தை கூட குழந்தை கனவு காணுமா? ஏன்னா அதுக்கு பதிவே இல்லை. அதே ஒரு உயிருக்கான தன்மை மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. அதுக்கிட்ட மனம் இருக்குது, ஆனால் வேலை செய்யலை. மனம்ன்றது வேலை செஞ்சால் மட்டும்தான் பதிவுகள் ரெக்கார்ட் ஆகும். அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே கனவுகள் வரும். புரியுதுங்களா? அப்போ கனவுகள் யாருக்கு வருதுன்னா, பதிஞ்சுக்கினே இருக்கிறோம் டெய்லி. அவன் நல்லவன், இவன் மோசமானவன் அப்படிங்கிறான், அவன் அப்படிங்கிறான் அப்படின்னு நம்ம எழுதிக்கினே இருந்தால் மனசில் பதிவாயினே இருக்குது. மனசில் பதிவாயினு இருந்தால் அங்கே கனவுகள் வந்துனே இருக்கும். அப்போ நாம் எங்கே இருக்கணும்னா, வாய் வார்த்தை வாய் வார்த்தையோடு போச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு ஒருத்தன் தப்பாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டான், நான் அவனை பத்து வார்த்தை சொல்லி திட்டணும்னு நினைப்பேன்.
ம்.
ஆனால் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டேன், அவனும் போயிட்டான். ஆனால் ஒம்பது வார்த்தை பேலன்ஸ் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், உக்காஞ்சதுலேயே அதெல்லாம் இதெல்லாம் திட்டிருந்தா நல்லா இருக்குமா, அதெல்லாம் திட்டிருந்தா இந்த பத்து வாட்டி எழுதிடும் மனசு. அப்போ ஒரு கோவத்தை கூட எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னா, சடனாக ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஏன்டா இப்படி பண்ணிட்டேன்னு திட்டிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்து நம்ம அசை போட்டோம்னா அதுதான் பாவமாக மாறும். இந்த கோபத்தினால பாவம் வராது. ஆனால் அவனை இப்படி திட்டிக்கலாமா, அவனை அப்படி பண்ணிட்டானேன்னு நான் திருப்ப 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 அசை போட்டால் அது எனக்கு பாவ மூட்டையை கொண்டு வந்து நிறுத்திடும். ஐயா கூட கோவப்படுவார், அதனால் பாவம் வருமானா பாவம் இல்லை, அது அந்த ஒரு நொடியோடு அவர் அதை மறந்தே போயிடுவார். புரியுதா? நாம கூட ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அந்த ஒரு நொடியோட கோபத்தை விட்டுட்டால் நமக்கு எந்த பாவமும் வராது, எந்த பதிவுகளும் மனசில் ரெக்கார்ட் ஆகாது, அதனால் எந்த கனவுகளும் வராது. புரியுதுங்களா? கனவுகள் என்றது மனசில் நான் எழுதின படம் தான், அதுதான் இங்கே டிஸ்பிளேல காட்டுது. சரிங்களா? இந்த கவனம் இருந்தால் அங்கே நல்லாயிருக்கும்.
கர்ம வினைகள் தீர்ந்து முக்தி அடைந்து விட்டேன் என்று எதை வைத்து தெரிந்து கொள்வது?
கர்ம வினைகள் முடிந்து நான் முக்தி அடைவேனா அப்படின்னு கர்ம வினைகள் முடிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு அது முடியுமான்னா ஞானத்தை உணர்ந்தவங்களுக்கு அந்த நிலை புரியும். அவங்களுக்கு ஞானம்ன்றது அடையணும்னா அவங்கக்கிட்ட அந்த கர்மா முழுதும் அழிஞ்சால் மட்டும்தான் ஞானம்ன்றது அவங்களுக்குள்ளே ஊற்று வரும். புரியுதுங்களா? அப்போ அவங்க அதை எப்படி உணர்வாங்க அப்படின்னா, அந்த ஞான நிலையில் இவர் நல்லவர்ப்பா, இவன் கெட்டவன்பா அப்படின்னு பிரிச்சே யாரையும் பார்க்க முடியாது. நீங்கள் ஆணுன்னு தெரியாது, நான் பெண்ணுன்னு தெரியாது, அவங்க அழியணும் தெரியாது. அந்த வேற்றுமை இல்லாத ஒரு நிலை நமக்கு உருவானால் அது ஞானம் அடைஞ்சதுக்கான ஒரு விழிப்பு நிலை. அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்மளால் யாரையும் பிரித்து பார்க்க முடியல. ஒரு மாட்டுக்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி மனுஷங்கிட்ட பழகுறோம், மனுஷங்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் நான் பார்க்க என்னால் முடியும்னா அது ஞானம் ஒருத்தனுக்கு வந்ததுக்கான அறிகுறி. எப்பவுமே அந்த ரெண்டு நிலை இருக்குதுன்னா நமக்கு இன்னும் பக்குவம் வரலை, இன்னும் நம்ம நிறைய தூரம் போகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் நம்மளே எடை போட்டு பார்த்துக்கணும். நமக்கு தகுதி இருக்கா, தகுதி இல்லையா, பக்குவம் இருக்கா, பக்குவம் இல்லையா. தகுதி போட்டுட்டோம்னா நமக்கு வேண்டாத விஷயங்கள்லாம் கழிச்சிட்டு வேண்டியதை நிறைய செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதை பண்ணால் முக்தி அடையணும்.
அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள்
கணக்கு. அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள் கணக்கா? அப்படி ஒரு கணக்கு என்னம்மா கணக்கு? ஒன்று புண்ணிய கணக்கு, இல்லை பாவ கணக்கு. இது ரெண்டுத்தினாலும் விளையிறது. அருள் கணக்கு தான் என்ன ஆகும்னா இந்த பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். பாவம் செஞ்சவன் தான் இங்கே பிறக்கிறது இல்லை, புண்ணியம் செஞ்சாலும் இங்கே தான் பிறக்கணும். சரிங்களா? இந்த அருளானது ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா என்ன ஆகும்னா இந்த பாவமும் புண்ணியமும் இல்லைப்பா, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் பிறவியே இல்லாத ஒரு நிலைக்கு எது கொண்டு போகும்னா பாவமும் கொண்டு போகாது, புண்ணியமும் கொண்டு போகாது. அருளை சேர்த்தா பிறவி இல்லாத ஒரு நிலை வரும்.
இறைவன் கருணை என்றால் இறைவன் கருணை குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவன் கருணை,
கருணை என்றால் என்ன? குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவனோட கருணை எது வரைக்கும் அப்படின்னா, இந்த பிறவிக்குள்ளே நம்ம ஒரு நல்ல வீட்டில் பிறக்கிறோமா கெட்ட வீட்டில் பிறக்கலாம் இல்லாமல் நமக்கு ஒரு வீட்டை கொடுத்து அந்த வீட்டில் வந்து உள்ளே போகிறதுக்கான வழியை கொடுத்தது இறைவனோட கருணை. பிறவி கொடுத்ததோடு அவனோட கருணை முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்மளை யார் வழி நடத்துகிறான்னா நாம் செஞ்ச கர்மா வழி நடத்திட்டு இருக்குது. அப்போ இந்த கர்மாலேருந்து நான் தப்பிச்சு போகணும்னா அதுக்கு குருமார்களோட கருணை வேணும். இறைவனோட கருணை அங்கே சரி சரிப்படாது. புரியுதுங்களா? அந்த குருமார்களோட கருணை வந்தால் மாணிக்க வாசகர் குதிரை வாங்கின போனவரை கோயில் கட்டுறதுக்கு எப்படி டைவர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி நம்ம நோக்கம் வெளி நோக்கமாக போனாலும் ஒரு குருவானவர் நம்மளை நெறிப்படுத்தி நீ இதுக்காக வரலப்பா, நீ வந்ததுக்கான நோக்கம் வேறேன்னு அவருக்கு நம்ம தெளிய வச்சு நம்ம மன மாயை ஒடுக்கிட்டாருன்னா அது குருவோட கருணை. அது குருவால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
தானம் தர்மம் செய்தால் நாம் செய்யும் பாவ புண்ணியம் நமக்கு தெரியுமா?
தெரியுமான்றதை விட அந்த பாவ புண்ணியத்தை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். எதனாலன்னா தானம் தர்மம் பண்ணுறதுனால. தானம் தர்மம் பண்ணுறதுனால பிறவியெல்லாம் அழிக்க முடியாது. ஆனால் ஒரு அடி விழுது, அடி விழுந்தால் ஒரு நோஞ்சா இருக்கிறான், ஒரு அடி விட்டோன்னா குய்ய முய்யன்னு கத்துறான், சரிஞ்சு ஊறான். ஆனால் ஒரு வாட்ட சட்டமான ஒரு ஆள் ஒரு அடி விழுந்தால் கூட திரும்ப ஏந்து நிற்கிறான். அப்போ அந்த சக்தியை கொடுக்கறது தான் தான தர்மம். அந்த தானம் தர்மமானாலும் என் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தா அதுக்கு பேர் தானம் தர்மம். ஊரெல்லாம் கலெக்ஷன் பண்ணி தானம் பண்ணால் அதுக்கு பேர் தானமும் இல்லை தர்மமும் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் சோறு போட்டுட்டு நான் தர்மம் பண்ணேன் தர்மம் பண்ணேன்றாங்க, அதுக்கு பேர் தர்மம் இல்லை. நீ போடலைன்னா நீ தான் உலகத்தை காப்பாற்றுற மாதிரி நான் போட்டு இவ்வளோ பேர் சாப்பிட்டாங்க சாமி, நீ போடலைன்னா அதை போடுறதுக்கு இன்னொரு ஆளை இறைவன் உருவாக்குவான். ஏதோ நான் தான் போட்டு அவன் சோறு துண்டுற மாதிரி நான் நினச்சக்கூடாது. நான் நினச்சாலே அது தர்மம் இல்லை, கர்மம். போட்டத்தோடு என் வேலை முடிஞ்சு போச்சு, அதோட பாவ புண்ணியம் எனக்கு வரவே வராது. அப்போது கர்மா உணர்ந்து தர்மத்தை கரெக்டாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பிறவியே கிடையாதுமா. அது மட்டும் அந்த பிறவி இல்லை இல்லை இல்லாத ஒரு நிலை கொண்டு போகிறதுக்கு தர்மம் பண்ணணும். ஐயா எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிறாரு, என்றைக்குன்னா நான் தர்மம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரா? ஆனால் அவர்கிட்ட கேள்வி கேட்க வந்தாங்கன்னா, சாமி நான் அவ்வளோ தர்மம் பண்ணேன் சாமி, இவ்வளோ தர்மம் பண்ண சாமி நிற்கிறாங்க. ஆனால் ஐயா எப்போ சொல்லிக்கிறாரா? அப்போ அவர் தர்மமே பண்ணலையானா, ஒரு விஷயத்தை பண்ணால் அது நான் தர்மம் பண்ணுறேன்டா அந்த நினைவு அவர்கிட்ட இல்லை. என்னை இறைவன் செய்ய சொன்னான், நான் செஞ்சிட்டேன், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாருன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளே அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஊர் காசெல்லாம் வாங்கி நான் பண்ணிவிட்டு என் போ என் பேரை போஸ்ட் வச்சு ஓட்டிக்கிறேன். இப்போ நிறைய பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தர்மமும் இல்லை, அது கர்மமாக மாறும். அப்போ இதெல்லாம் நாம் வந்து கவனமாக இருக்கணும்.
தப்பு செஞ்சு கர்மா வந்தால் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தர்மம் செஞ்சால் இந்த வகையில் கர்மா வரும். ஏன்னா நோக்கமே மாறி போகுது. ஒரு உள்நோக்கத்தோட தர்மம் பண்ணால் அதனால் நமக்கு தர்மம் வராது, வினைகள் மட்டுமே நம்மளை திரும்ப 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 வந்தோம். அப்போ எந்த நோக்கத்துக்காக அதை செய்கிறோமோ அதுக்கு எதிரான விளைவுகள் தான் நம்மளை வந்து பாதிக்கும். அதில் செய்கிறவங்க கவனமாக செய்யணும்.
திடீர் மரணம் ஏற்பட்டு உயிர் பிரிகிறது, இது எதனால்?
ம் இரு
உயிர் பிரிகிறது எதனால்?
எதனால் கேட்குறீங்களா? இது திடீர்னு போனாலும் மரணம்தான். திடீர்னு போனதுக்கு காரணம் என்னன்னெலாம் கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அவனோட கால அளவு முடிஞ்சு போச்சு. அவன் இந்த தேதியில் இந்த நேரத்தில் முடியணும்னு கணக்கை முடிச்சிட்டான்னா ஒரு செகண்டு கூட நம்மளால் இங்கே இருக்கவே முடியாது. அப்போ அவனோட கால கணக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழலாம். அவனோட கணக்கு முடிஞ்சால் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மேலே போக வேண்டியதுதான். அப்போ இங்கே திடீர் மரணன்றது யாருக்காக சொல்லுவோன்னா, இப்போ ஒரு வயசானவர் செத்து போயிட்டார், அவரை போய் திடீர் மரணம்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த திடீர் மரணம் யாருக்காக சொல்கிறோம்னா, ஒரு குழந்தை செத்து போனால் சொல்லுவோம். நல்லா வாழக்கூடிய வயசு இருந்து செத்து போனால் அவங்களுக்கு தான் என்னப்பா திடீர்னு இப்படி ஆகி போச்சப்பா, வயசானவங்களை போய் என்னப்பா திடீர்னு இப்படி செத்து போயிட்டாருன்னா யாரும் கேட்டதே இல்லை, அவர் சாக வேண்டிய வயசு தான் செத்து போட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது எங்கன்னா அந்த இறக்கம் நமக்குள்ளே வருது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குதே, அவர் இல்லைன்னா என்ன ஆகுமோ அந்த ஏக்கம் வரும்போது அந்த மரணத்தை நாம் திடீர் மரணம்னு சொல்கிறோம். திடீர் மரணம்னு ஒன்றும் இல்லை, பிறக்கும் போதே முடிவு பண்ண ஒரு விஷயம் இயல்பாக நடக்குது. ஆனால் என்னால் தாங்கிக்க முடியாமல் அந்த மரணத்துக்கு ஒரு பேர் கொடுக்குறோம். அதுதாங்க நடக்குது.
பணம் பத்தும் செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் பணத்தின் மீது மனிதன் ஏன் ஆசை கொள்கிறான்?
ம் ஆமாம், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பணம் பணம் பாதாள வரைக்கும் பாயும், பத்தும் செய்யும். ஏன் அப்படின்னா எப்போ அந்த ஞானம் வரும்? பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க, பணம் பத்தும் செய்யும்பா, பார்த்து நடந்துக்கப்பா. பணத்தை அதாவது தரித்திரம்னு ஒன்று இருக்குமா இந்த உலகத்தில். தரித்திரம்னா செல்வமும் ஒரு தரித்திரம் தான். சாப்பிட்டே இருக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய தரித்திரம். தூங்கினே இருக்கிறது அது மிகப்பெரிய தரித்திரம். பணம் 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 ஓடினான்னா அவன் செல்வம் தான் இல்லை, அவன் மிகப்பெரிய தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். பொழுது வச்சு பொழுது போனால் இன்னும் எல்லாம் பத்து ரூபா கிடைக்குமா, இன்னும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குமான்னு ஒருத்தன் ஓடினான்னா அவன் தரித்திரத்தோட வலையில் சிக்கியிருக்கிறான்னு அர்த்தம். எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு தீரவே இல்லை, இன்னும் சாப்பிட்டே இருக்கலாம் போலதுன்னா அவனும் தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? உலகம் பொழுது வெஞ்சு பொழுது போகுது, எல்லாரும் ஓடுறான், ஆனால் நான் தூங்கிக்கினே இருக்கிறேன், எப்போ வேணாலும் சோம்பேறித்தனமாக இருக்கிறேன்னா அந்த மூணு பேரும் எதில் இருக்கு சிக்கி நிற்கிறாங்கன்னா தரித்திரம்னு ஒன்றத்தில் சிக்கி நிற்கிறாங்க. அவன்கிட்ட பணம் இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான், இவங்கிட்ட சாப்பாடு இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான். எதையும் ஒரு அளவோட இது போதும்னு இருந்தால் அவன் செல்வத்தில் வாழ்ந்துக்கிறான். மற்றவன் எல்லாம் செல்வத்தில் வாழ்ந்தவனே யாருமே கிடையாது, தரித்திரவான் தான்.
கர்மாவுக்கும் அறிவுக்கும் தொடர்பு உண்டா?
உண்டு. அதுதான் முன்னாடியே சொன்னோம். நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்குள்ள புத்தியில் பதிவாகுது. அந்த புத்தியில் பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இங்கே நடக்கிறேன், ஓடுறேன், விளையாடுறேன், என்னோடய எல்லா வேலையும் செய்கிறேன். அப்போ நான் செய்யக்கூடிய செயலுக்கு காரணம் என்னோடய புத்தியில் பதிவான ஒரு விஷயம், அதுக்கு காரணம் நான் செஞ்ச கர்மா. இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. அப்போ நான் தப்பிச்சு போக வழி தெரியணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், செஞ்ச பாவத்தை அனுபவிக்க போய் அங்கே போய் அங்கே போனால் சரியாகுமா, இங்கே போனால் சரியாகுமா போனால் கர்மான்றது அழியவே அழியாதுமா. அப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை நான் அனுபவிக்க தான் இங்கே வந்துக்கிறேன். இதை நான் அனுபவிக்கணும்னா மேற்கொண்டு நான் செய்யாமல் இருக்கணும். செய்யறதை குறைச்சிட்டு அனுபவிக்கிறது அதிகமானால் கர்மா ஒருத்தருக்கு சீக்கிரம் முடியும். அதனால தான் இந்த பாடம் வாங்கின எல்லாருக்கும் வழக்கத்தோட கொஞ்சம் கஷ்டம் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா பாடம் கரெக்டாக போனால் இறைவன் பார்க்குறான், இவன் கரெக்டாக போகிறான், இவன் இன்னும் நம்ம கூட சீக்கிரம் வரணும். ஆனால் அவனை ஒரு பொருள் தடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஒரு விஷயத்தை வேகப்படுத்துகிறான். இந்த கர்மாவனை சீக்கிரம் முடிஞ்சால் இவன்.